Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீப காலமாவே வந்து H.ராஜா அவர்கள் பத்திரிகையாளரை சந்திச்சு வராரு. பாஜக ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஆளுநரை போயிட்டு சந்திச்சுட்டு வந்தாரு. அது குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும் பொழுது, சந்திச்சு என்ன பேசுனீங்க அப்படின்னு கேட்டா அதை பத்தி சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி எல்லாம் பேசி நழுவுறதை பார்க்க முடியுது. இந்த ஒருங்கிணைப்பாளர் பதவி H.ராஜா அவர்களுடைய இந்த செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது குறித்து உங்களுடைய பார்வை சார்.
அண்ணாமலை வெளிநாடு பயணம் சென்றதற்கு பிறகு தற்காலிகமாக ஒரு பொறுப்பு குழு நியமிக்கப்பட்டு அந்த பொறுப்பு குழு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாக நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் என்றுதான் ஒன்றியத்தில் இருந்து அறிவிப்பு வெளியானது. ஒன்றியம்னா நான் அரச சொல்றேன்னு நினைச்சிடக்கூடாது, பாஜகவினுடைய தேசிய தலைமையை சொல்றேன். அவர்களிடத்தில் இருந்து அறிவிப்பு வெளியானது. அந்த அறிவிப்புக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியில் ஏதாவது புதிய வியூகங்கள் வகுக்கப்படுமா என்று கேட்டால் அத்தகைய வியூகங்களை வகுப்பதற்கெல்லாம் இந்த கமிட்டிக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. முதல்ல இது ஒரு பல்லில்லாத பாம்பு. நிர்வாக ரீதியிலான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அறிவிப்புகள் வெளியிடுவது, அமைப்பு செயலாளர் சார்பில் அறிவிப்புகள் வெளியிடுவது போல இந்த குழுவின் சார்பில் அறிவிப்புகள் வெளியாகும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப H.ராஜா கொஞ்ச நாள் வனவாசம் போயிருந்தாரு. அதனால இப்ப மீண்டும் அவருக்கு ஒரு வெளிச்சம் கிடைத்திருக்கிற காரணத்தால் இதை வைத்துக் கொண்டு அவருக்கு ஒரு மைக்கு கிடைச்சிட்டாலே தன்னை எப்படியாவது முன்னிலைப்படுத்திக் கொள்ளணும். அது பாசிட்டிவா ஒரு நற்பெயரோடு மக்களிடத்திலே சென்று சேர வேண்டும் என்கிற எண்ணமெல்லாம் அவருக்கு எப்போதும் இருந்ததில்லை. தலைப்பு செய்தியாக தான் வர வேண்டும் என்று எப்போதும் விரும்புகிறவர் அதற்காக எத்தகைய கருத்துக்களை வேண்டுமானாலும் தெரிவிப்பார். முதலமைச்சர்கள் குறித்து அவதூறாக பேசுவார், இழிவான மொழிகளை பேசுவார், அயோக்கியத்தனமான வார்த்தைகளை கையாளுவார், முகம் சுளிக்கக்கூடிய அளவிற்கான பேச்சுகளை எல்லாம் பேசுவார். ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கையில் ஈடுபட முடியும் என்று சொன்னால் அத்தகைய கீழ்த்தரமான நடவடிக்கையில ஈடுபடுவார். அதற்கு பிறகு சட்டத்தின் பிடியில் சிக்கிக் கொண்டதற்கு பிறகு மன்னிப்பு கேட்டு அவருடைய மூதாதையர் சாவர்கர் வழியில் கால்களில் விழுந்து கதறுகிற காட்சியெல்லாம் பார்த்திருக்கோம். நீதிமன்றம் குறித்து ஒரு அவதூற சொன்னாரு, நீதிமன்றமாவது இதாவது அப்படின்லாம் சொன்னாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றத்துல போய், ஐயா நான் சொல்லலைங்க, டம்மி வாய்ஸ் போட்டாங்கங்க, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க, என் முகம் அதுல வந்துருச்சு, குரல் என் குரல் இல்லைன்னா சொன்ன காட்சிகளை பார்த்தோம். இப்ப ஒரு வெளிச்சம் கிடைத்ததற்கு பிறகு இதை வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு அரசியல் லாபத்தை தேடிக்கொள்ள முடியுமா என்று H.ராஜா முயற்சிக்கிறார். நான் முதல்ல ஒரே ஒரு கேள்விதான், இந்த குழு அமைக்கப்பட்டதற்கு பிறகு இந்த குழு கமலாலயத்துல உட்கார்ந்து ஒரு கூட்டம் போட முடிஞ்சுதா? H.ராஜா தலைமை தாங்குகிறார் அந்த குழுவுக்கு. இந்த குழுவினுடைய கூட்டத்தை நடத்துவதற்கு அந்த குழுவுல இருக்கிற ஏனைய 6 பேர் ஒப்புக்கொண்டார்களா? பேராசிரியர் ராம சீனிவாசன் அந்த குழுவுல இடம்பெற்றிருக்கிறார், SR Sekar இடம்பெற்றிருக்கிறார், மத்த யாருமே பேரெல்லாம் தெரியல.
பேரெல்லாம் புதிதாக இருந்தது அன்றைக்கு அறிவிப்பு வருகிற போது. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அந்த குழுவுல இடம் பெற்றிருக்கிறார்கள். அவர்களை அழைத்து ஒரு கூட்டம் போட்டு இந்த 3 மாத காலம் கட்சி எப்படி நடத்துறதுன்னு ஒரு செயல் திட்டத்தை வடிவமைப்பதற்காவது இந்த குழுவுக்கு அதிகாரம் இருந்ததான்னு கேட்டா அத்தகைய அதிகாரம் கூட இந்த குழுவுக்கு இல்லை. அதனாலதான் நான் துவக்கத்திலேயே சொன்னேன், இது ஒரு பல்லு இல்லாத பாம்புன்னு. இதை வைத்துக் கொண்டு ஆளுநரை போய் சந்திக்கிறது. தமிழ்நாடு பாஜகவினுடைய தற்காலிக குழுவுக்கு தலைமை தாங்குபவர் ஆளுநரை போய் சந்திச்சு என்ன சார் செய்ய போறாரு? நான் என்ன கேட்கிறேன், பத்திரிகையாளர்களை நீங்க வந்து சந்திக்கிறீங்க, ஏன் தைரியமா சொல்லுங்களேன், ஆளுநரை நான் இந்த காரணத்துக்கு தான் சந்திச்சேன், இதுதான் எங்களுடைய நோக்கம், இதற்காகத்தான் இந்த சந்திப்பு நடைபெற்றது என்று சொல்வதற்கு கூட துணிச்சல் இல்லாத திராணியற்ற ஒரு சந்திப்பு என்று சொன்னால் அப்ப அண்டர் கிரவுண்ட் டீலிங்கா? என்ன நீங்க போய் சந்திச்சிருக்கிறீங்க ஆளுநரை? ஆளுநரை நீங்க சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருந்தது? ஏதாவது கோப்புகளோடு போங்க, தமிழ்நாடு அரசு மீது குறை சொல்லுங்க. எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் அழைச்சிக்கிட்டு போனார் இல்லையா, கோப்புகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படி போங்க. ஏற்கனவே அவரே உச்ச நீதிமன்றத்துல கொட்டு மேல கொட்டு வாங்கிட்டு இருக்காரு. இப்பதான் செந்தில் பாலாஜி வழக்குல ஏன் நீங்க வந்து ஒப்புதல் அளிக்காம நிறுத்தி வச்சிருந்தீங்கன்னு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியதற்கு பிறகு ஒரே நாள்ல ஓவர் நைட்ல கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாரு பாலாஜி என்கிற ஒரு நபர் தொடுத்த வழக்குக்காக. இப்போதுதான் நேற்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் கொட்டு வாங்கிவிட்டு அதிலும் அடுத்த அமர்வுக்கு நாங்க இதுக்கு வந்து ஆளுநரிடத்துல விளக்கம் கேட்க முடியும் என்று ஒரு முற்றுப்புள்ளியை வைக்காமல் காற்புள்ளியை வைத்திருக்கிறது நீதிமன்றம். அப்பன்னா என்ன அர்த்தம்? நீதிபதி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், எப்போது வேண்டுமானாலும் நாங்கள் ஆளுநருக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புவோம், ஏன் மசோதாக்களை இப்படி நிறுத்தி வச்சீங்கன்னு சொல்லி. ஏற்கனவே பல முறை உச்ச நீதிமன்றம் இப்படி ஆளுநரை கண்டித்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலையில் ஆளுநர் இருக்கிற போது நீங்கள் என்ன காரணத்திற்காக ஆளுநரை சந்தித்திருக்கிறீர்கள் என்பதை கூட சொல்ல முடியவில்லை. அத்தகைய சந்திப்பாக இந்த சந்திப்பு அமைந்திருக்கிறது. எனவே H Raja தமிழ்நாட்டில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போவதில்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கு H Raja எந்த வகையிலும் பயன்பட போவதும் இல்லை. அவருக்கு ஒரே ஒரு கடைசி வாய்ப்பாக இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை வைத்துக் கொண்டு இந்த குரங்கு கையில பணம் பழம் சிக்கினா அது போட்டு உருட்டி உருட்டி விளையாடிக்கிட்டே இருக்கும். கடைசியா கிடைச்சிருச்சு, இந்த பணம் பழத்தை விட்டுறக்கூடாதுன்னு அது போல உருட்டி விளையாடி கொண்டிருக்கிறார் ராஜா என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அண்ணாமலை அவர்கள் வந்து லண்டன் போனதிலிருந்து இப்போ அதுக்கு முன்னாடியே வந்து எதிர்கட்சி தலைவர் போல இல்ல வந்து ஆளுநர் அவர்கள் அரசியல் செய்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு வந்து அடிக்கடி நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். இந்த நிலையில இப்ப H Raja அவர்கள் சந்திப்பு முன்னாடியும் கூட ஆளுநர் rnravi அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இப்போ புதிய கல்விக் கொள்கையை பத்தி எல்லாம் பேசுறாரு. இங்க மாநில கல்வி வந்து சரியில்லை, தரம் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு அந்த அளவுக்கு பேசுறாரு. அதே டைம்ல பேரலா H Raja அவர்களும் வந்து நீங்க எப்படி வந்து புதிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்காம இருக்கீங்க, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, நீங்க வந்து அதை ஏத்துக்காம இருக்கீங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு பேரும் பேரலா செயல்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் மாநில தலைவரா ஒருத்தர் இருந்தாரு, இப்ப பாஜகவுக்காக இரண்டு குரல்கள் வரதை பார்க்க முடியுது சார்.
இல்ல சார், ஒரு குரல் தான் ஆப்சன்ஸ் ஆயிடுச்சு இல்ல, நீங்க ரெண்டு குரல்னு இதை எடுத்துக்க கூடாது. ஒரு குரல் இல்லாத காரணத்தால் அந்த குரலுக்கு ஒரு எதிரொலி கிடைக்க வேண்டும் என்று ஒரு குரலை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள், அவ்வளவுதான். இப்ப அண்ணாமலையுடைய குரல் நேற்றோ இன்றோ ஒலித்ததா? இல்ல.
ஏற்கனவே அண்ணாமலை எதை பேசுகிறாரோ அதைத்தான் ராஜ்பவனில் உட்கார்ந்து கொண்டு ஆளுநர் பேசிக் கொண்டிருந்தார். அதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே. எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் என்ன பேசினார்கள் என்று சொன்னால், ஆளுநருக்கு என்ன வேலை, ஏன் ஆளுநர் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய புரபகண்டா செக்ரட்டரி மாதிரி செயல்படுறாருன்னு கேட்டாங்க. இது வரைக்கும் பதில் சொல்லல ஆளுநர். நீ கவர்மெண்ட் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு தமிழ்நாடு அரசினுடைய கையால் ஊதியத்தை பெற்றுக்கொண்டு தமிழ்நாடு அரசு ஒதுக்குகிற ராஜ்பவனில் உட்கார்ந்து கொண்டு நீ எங்களை ராஜரீகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக செய்வதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதுதான் தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும், காங்கிரஸ் துவங்கி இடதுசாரிகளிலிருந்து மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள் கட்சி, எல்லா கட்சியும் கேட்டதினுடைய சாராம்சம் என்னன்னா இதுதான். உனக்கு என்ன சார் வேலை, நீங்க ஏன் சார் இதை செய்றீங்க அப்படின்னு அதையே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இடையிடையில என்னன்னா, தமிழ்நாடு அரசு ஒரு சம்மட்டி அடி கொடுக்கும், அதை வாங்கி கொண்டு வலிக்காமல் இருப்பதை போல நடிப்பார். தமிழகம்னு நான் சொல்லுவேன், தமிழ்நாடுன்னா நான் சொல்ல முடியாது. சொன்னது யாருன்னா இதே ராஜ்பவனில் அமர்ந்திருக்கிற ஆளுநர் ரவி தான். அதன் பிறகு தமிழ்நாடுன்னு அடுத்த குடியரசு தினத்துக்கு அச்சடிச்சாரா? சுதந்திர தினத்துக்கு அச்சடிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரு குடியரசு தினத்துக்கு அச்சடிச்சாரா? நான் மசோதாக்களை நிறுத்தி வச்சா அந்த மசோதாக்களை நிறைவேற்ற முடியாது என்றுதான் அர்த்தம். யார் பேசினது? இதே ரவி பேசினாரு. அதன் பிறகு நீதிமன்றத்தினுடைய அழுத்தம் தாழாமல் நான் முன்பே குறிப்பிட்டதை போல நீதிமன்றம் தலையிட்டவுடன் என்ன பண்ணாரு? பொன்னாடையை எடுத்துக்கிட்டு குடு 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 குடுன்னு ஓடி போய் முதலமைச்சரினுடைய கழுத்தில் அணிவித்து முதலமைச்சரை வரவேற்று வர்ற காட்சிகளை பார்த்தோம் நம்ம. இப்படி தொடர்ந்து அவர் செய்கிற பணிதான். நேற்றைக்கு கூட புதிய கல்விக் கொள்கை மாநில கல்விக் கொள்கையை விட உயர்வானது அதுதான், மாநில கல்வியில ஒண்ணுமே இல்ல, தேசிய கல்விக் கொள்கையில தான் எல்லாமே இருக்குன்னாரு. நேற்றைக்கு பகிரங்க சவாலை விடுத்திருக்கிறாரே அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. என்ன சொல்லியிருக்காரு? வாங்க என் கூட ஒரு நாள் சர்ப்ரைஸ் விசிட் போவோம், தகுதி தேர்வுகளுக்கு நூலகங்களில் பயில்கிற மாணவர்களை நீங்களே கொஸ்டின் கேளுங்க, நான் கூட கேட்கல, நீங்களே கொஸ்டின் கேளுங்க.
லைப்ரரி.
எந்த இதுல வந்து கல்விக் கொள்கையில் படித்தவர்கள் புத்திசாலிகளாக இருக்கிறார்கள், அறிவு கூர்மை மிக்கவர்களாக இருக்கிறார்கள்னு பரிசோதனை பண்ணி பார்க்கிறோம்னு சொல்றாரு. உங்களை தான் கூப்பிடுறாரு, நீங்க புறப்பட்டு போக வேண்டியதானே, உங்களுக்கு பொழுது போகாமல் தானே நீங்க ராஜ்பவன்ல அமர்ந்திருக்கீங்க. உங்களை தான் துணிச்சலாக ஒரு அமைச்சர், பள்ளி கல்வித்துறைக்கு தலைமை தாங்குகிற அமைச்சர் கூப்பிடுறாரு சார், நீங்க போக வேண்டியது தானே. மிக குறுகிய நாட்களில் அதிலிருந்தும் பின்வாங்குவார். திராவிடம்னா என்னன்னே சொல்ல முடியாது, திராவிடம்னு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னாரு. அப்புறம் திராவிட மொழிகளுக்கு ஒப்பிலக்கணம் எழுதிய கால்டுவெல்லை விமர்சித்தார். அதன் பிறகு என்ன செஞ்சாரு? தமிழ்நாடு மட்டும் இல்ல, எல்லாம் சேர்ந்ததுதான் திராவிடம். இதே ஆளுநர் பேசினாரா இல்லையா? அதிலிருந்து பின்வாங்கினாரா இல்லையா? இப்படி ஆளுநர் பேசியதற்கெல்லாம் பின்வாங்கி இருக்கிறார். அண்ணாமலை அதுல கொஞ்சம் மாறுபட்டவர், பின்வாங்க மாட்டாரு. ஆனா கேஸ் கொடுத்தா அதுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கோர்ட்ல கொடுத்துருவாரு, கோர்ட்ல டீல் பண்ணிக்குவாரு. ஆனா H Raja அப்படி இல்ல.
உடனே பிரச்சனை வந்த உடனே சரண்டர் ஆயிடுவாரு, உடனே சிக்கிக்குவாரு. அப்படித்தான் கடந்த காலங்களில் சிக்கி இருக்கிறார். இப்போது இவர்கள் இருவரும் ஒரு சேர ஒரு குரலை எழுப்புகிறார்கள் என்று சொன்னால், இப்போது தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பேச வேண்டும். முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினா முருகன் மாநாடு நீங்க ஏன் நடத்துனீங்கன்னாரு. முத்தமிழ் முருகன் மாநாடு தமிழ்நாடு அரசு நடத்தாம ஒன்றிய அரசு நடத்துமா? நீங்க நடத்துவீங்களா? ஏன் இதே பழனியில வந்து நடத்துங்களேன் நீங்க, உங்களை யாரு வேண்டாம்னு சொன்னது? அதனே எனவே ஏதாவது ஒரு காரணத்தை தேடிக்கொண்டே இருப்பார்கள் இந்த அரசை எதிர்ப்பதற்கு. இவர்களுடைய குரல் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பாஜகவினுடைய குரல் தமிழ்நாட்டில் எடுபடாமலே போயிடுச்சு சார். தமிழ்நாட்டில் ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் காட்டிக்கொண்டே இருந்தது. ஆனால் அந்த பிம்பம் என்பது வெறுமனே ஊதி பெரிதாக்கப்பட்டதுதான் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டதற்கு பிறகு இப்போது வேறு வழி இல்லாமல் தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக H.ராஜா போன்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு காலத்தின் கட்டாயம் இது. ஏன்னா இந்த வாய்ப்பு அவருக்கு கடைசி வாய்ப்பு. நீங்க நான் தான் முன்பே தெளிவா சொன்னேன் இல்லையா, அவர் வனவாசம் போயிருந்தார். இதற்கு முன்பு எங்க இருந்தார் அவரு? தேர்தலில் எங்கேயாவது நீங்க அவரை பாத்தீங்களா? தினந்தோறும் ஊடகங்கள்ல மைக்கு முன்னாடி நின்னுகிட்டே இருப்பாரு. இப்ப எங்கேயாவது வந்தாரா சமீபத்துல இந்த பொறுப்பு அறிவிப்பதற்கு முன்பு வரை? அப்படி வனவாசம் இருந்தவர் இப்போது புதிதாக ஒரு பொறுப்புக்கு வந்திருக்கிறார். எனவே நான் சொன்ன குரங்கு பணம் பழம் கதை தான், அது உருட்டி உருட்டி விளையாடி பார்க்கும்.
H Raja அவர்களுடைய சந்திப்பு பிறகு வந்து H.ராஜா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாநாடு குறித்தெல்லாம் விமர்சிக்கும் பொழுது திராவிடம்னாலே வந்து ஊழல் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. நீங்க வந்து முன்னாடியே வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த செந்தில் பாலாஜி வழக்கெல்லாம் அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது திமுக ஆட்சிக்கு வந்தா வந்து செந்தில் பாலாஜி வந்து சிறைக்கு செல்வார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லும் பொழுது, இப்ப அதுதானே நடந்துகிட்டு இருக்கு, நீங்க என்ன புதுசா கேக்குறீங்க, அவங்க ஆட்சி நடக்குது, அவங்க ஆள் உள்ள இருக்காருங்கிற அளவுக்கு பேசியிருக்கிறாரு.
செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு எந்த போக்கில் போய் கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் பல நேரங்கள்ல நாமே Tamil Kural வாயிலாக பேசியிருக்கோம். இந்த அறுத பழைய ரெக்கார்டு எடுத்துட்டு வந்து திரும்ப திரும்ப போட்டு செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கார் சார். செந்தில் பாலாஜி தவறு செஞ்சிருந்தா அந்த தவறுக்கான தண்டனையை நீதிமன்றம் கொடுத்தால் அதை ஏற்பதற்கு இந்த அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் தயாராக இருக்கிறதுன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் துவக்கத்திலேயே அறிவிச்சிருக்கார். ஒண்ணும் வேணாம். இப்ப உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து நாங்க வந்து செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு கீழமை நீதிமன்றத்துல எப்படி நடக்குதுங்கிறத கண்காணிப்போம்னு நேற்று சொன்னாங்கல்ல, அதுக்கு ஒரு மனுதாரராக இருந்தார் அல்லவா, அந்த மனுதாரர் என்ன தெரியுமா சொன்னாரு நீதிமன்றத்துல போய், தமிழ்நாடு அரசு ஒப்புதல் தராமல் தாமதிக்கிறது, குற்ற விசாரணை நடைபெற்றிருக்கிறது, குற்ற விசாரணை நடத்திட வேண்டும், குற்றப்பிரிவு வழக்குக்கு ஒப்புதல் தராமல் இருக்கிறார்கள்னு சொன்னோன்னா நீதிமன்றம் கேட்டோம்னா நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு ஒரு அபிடவிட்டை தாக்கல் பண்ணாங்க. என்ன அபிடவிட்ல சொன்னாங்கன்னா, நாங்க எந்த விதத்திலையும் தாமதப்படுத்தல, நாங்க ஜனவரி மாதமே இந்த கோப்புகளை எல்லாம் ஆளுநருக்கு அனுப்பிட்டோம், ஆளுநர் அதை கையொப்பமிட்டு ஒப்புதல் தராமல் நிறுத்தி வைத்திருக்கிறார்னு சொன்ன பிறகுதான் அவசர கதியில ஆளுநர் கையொப்பமிட்டு கொடுத்தார். தமிழ்நாடு அரசுக்கு மடியில கனம் இருந்திருந்தா ஏன் சார் அதை ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பிட்டு நாங்க ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பிச்சிருக்கோம், அவங்க கையெழுத்து போடாம இழுத்தடிக்கிறாங்கன்னு நீதிமன்றத்துல போய் சொல்லணும்.
அரசுக்கு பயம் இருந்தா அதை சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வழக்க விரைவா நடத்துங்கன்னு தானே நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு சொல்லுது. ஒரு வழக்கறிஞரை சிறப்பு வழக்கறிஞரா இதற்காக நியமிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொன்ன 24 மணி நேரத்துக்குள் ஒரு சிறப்பு வழக்கறிஞரை தமிழ்நாடு அரசு நியமிச்சிருக்கு. நியமித்ததற்கு பிறகு என்ன சொல்றாங்க நீதிமன்றத்துல? இவர் திமுக வக்கீலுங்கிறாங்க. நேற்று உச்ச நீதிமன்றம் அதுக்கும் குட்டு வைத்திருக்கிறது. எந்த கட்சி அதிகாரத்தில் இருக்கிறதோ அந்த கட்சியின் சார்பில் தான் வழக்கறிஞர்கள் நியமிக்கப்படுவார்கள். பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், சொலிசிட்டர் ஜெனரல், இப்படி எல்லோரும் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பது ஆட்சி அதிகாரத்தை யார் நடத்துகிறார்களோ அவர்களுடைய கரங்களில் இருக்கிறது. ஏன் பாஜக சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் தரப்பிலிருந்து போட்டுக்கலையா? ஏஜி அட்டார்னி ஜெனரலை நீங்க போட்டுக்கலையா? அப்படித்தான் நடக்கிறது என்பதை பட்டவர்த்தனமாக சொல்லியிருக்கிறார்கள். இப்ப நீங்க மீண்டும் மீண்டும் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கை எடுத்துக்கொண்டு வருவது என்பது இந்த பழைய கதையை திரும்ப திரும்ப அரைச்சமாவையே அரைக்கிறது மாதிரியான நடவடிக்கை. திராவிடம்னா ஊழல்னு சொன்னார்னு ஒண்ணு சொன்னீங்க. திடீர்னு ஹெச் ராஜாக்கு ஞானோதயம் வந்துருச்சு ஊழல் பத்தி எல்லாம் பேசுறதுக்கு. இந்த சிவாஜியினுடைய சிலை ஒண்ணு உடைஞ்சிருச்சு மகாராஷ்டிரா மாநிலத்துல. அந்த சிலையை வச்சது யாருன்னு நாம சொல்லல சார். நாம நினைச்சோம் மகாராஷ்டிரத்தினுடைய அரசு கையாலாகாதத்தனத்தால் அந்த சிலை உடைஞ்சிருச்சுன்னு. ஆனா மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற ஏக்நாத் ஷிண்டே சொல்றாரு, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல, கப்பற்படை தான் அதை வந்து கட்டினாங்க, நாங்க ஏற்கனவே எங்க பிடபிள்யூடி போய் பல தடவை அறிவுறுத்தியதற்கு பிறகும் கட்டினாங்கன்னு சொன்னாங்க. கப்பற்படை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? பாதுகாப்புத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. பாதுகாப்புத்துறை யாரிடத்துல இருக்கு? ஒன்றிய அரசிடத்துல இருக்கு. இப்ப சிலை உடைந்து விழுந்ததற்கு ஊழல் செய்தவர்கள் யார் என்கிற கேள்வியை ஹெச் ராஜாட்டே நம்ம விட்டுருவோம். ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுடைய புனித தலமாக நீங்கள் வாழ்நாளெல்லாம் கனவு கண்டு கட்டி எழுப்பிய ராமருடைய ஆலயம் இருக்குல்ல, மழை பெஞ்சா தண்ணி ஊத்துத சார், அதுலயே ஊழல் பண்ணது யாரு? ஒரு கட்டடத்தை மலைக்கு ஒரு மலைக்கு தாங்குகிற கட்டடமாக கூட கட்டி முடிக்க முடியாத அளவுக்கு ஊழலை செய்தவர்கள் யார்? குஜராத்ல அண்மையில வரிசையா விழுந்துகிட்டே இருந்துச்சே பாலம். இதற்கு முன்பு இந்திய துணை கண்டத்தில் அப்படி விழுந்ததே இல்லை என்றெல்லாம் எல்லோரும் ஆச்சரியப்பட்டு பேசினாங்களே, அதுல நடந்த ஊழல் குறித்து பேசுவதற்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? அதுக்கு தயாரா இல்லாம இந்த பட்ஜெட்ல அந்த பாலங்களை எல்லாம் மீண்டும் கட்டுவதற்கு நிதியை ஒதுக்குனீங்க. ஏற்கனவே நிதியை கொடுத்து கட்டின பாலம் ஊழல்ல கட்டி உடஞ்சி சின்னாபின்னமா போச்சு. மீண்டும் கட்டுவதற்கு நீங்கள் நிதி ஒதுக்கி இருக்கிறீர்கள். இத்தனை கிலோமீட்டர் சாலை அமைப்பதற்கு ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளவுதான் செலவு செய்ய முடியும்னு ஒன்றிய அரசு ஒரு பட்ஜெட்டை கொடுத்ததற்கு பிறகு ஒரு தனியார் நிறுவனம் அதை விட 4 மடங்கு அதிகமான தொகையை சாலை அமைப்பதற்கு இந்த டனல் ப்ராஜெக்ட்ல செலவு பண்றாங்க. அது குறித்து சிஏஜி அறிக்கை வந்திருக்கு, மிகப்பெரிய அளவுல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி அந்த சிஏஜி அறிக்கையின் மீது விசாரணை நடத்துனீங்களா நீங்க?
மாறாக எந்த தனியார் நிறுவனம் இந்த ஊழலில் ஈடுபட்டார்கள்னு சிஏஜி அறிக்கை சொன்னதோ அந்த தனியார் நிறுவனம் மிக சிறப்பாக சாலை அமைத்திருக்கிறார்கள்னு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பாராட்டு பத்திரம் வாசித்தார் நிதின் கட்கரி. நடவடிக்கை எடுத்தீங்களா நீங்க? ஊழல் குறித்து பேசுவதற்கு பாஜகவுக்கு ஏதாவது ஒரு யோகிதை இருக்கிறதா? ஊழலினுடைய மொத்த வடிவமாகவே இருப்பவர்கள் நீங்கள். நீங்கள் ஊழல் குறித்து இன்னொரு கட்சியை குறை சொல்லக்கூடாது. ஒன்றிய அரசு உங்ககிட்ட தானே இருக்கு, நீங்க தானே அமலாக்கத்துறையை வச்சிருக்கிறீங்க. எங்கெல்லாம் ஊழல் நடந்ததோ அங்கெல்லாம் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருக்கும்ல. நேரடியா ரைடு நடத்துங்க. யாருக்கு நீங்க பயப்படுறீங்க? முதலமைச்சர் தப்பு செஞ்சிருக்கிறாரா? திமுகவினுடைய அரசு ஊழல் செஞ்சிருக்கா? எந்தெந்த அமைச்சர்கள் ஊழல் செஞ்சிருக்காங்களோ ரைடு எடுங்க சார். ரைடு எடுத்து அங்க இருக்கக்கூடிய ஆவணங்களை கைப்பற்றி உண்மை என்னங்கிறத நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுங்க. அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு சும்மா வெறுமனே எதிர்கட்சிகள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க கூடாது. நீங்க தான் ஒன்றிய அரசை நடத்தி கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி என்பதை ஹெச் ராஜாவுக்கு நாம் அடக்கத்தோடு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
இப்ப H Raja அவர்கள் வந்து அடுத்தடுத்து அமித்ஷா அவர்களை சந்திக்க போறாரு, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து சந்திக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருது. இப்ப இந்த நிதியில கூட இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் அவர் வந்து கடைசியில சொல்லியிருந்தார், இப்ப மாநில அரசுக்கு வந்து நிதி சரியா தர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளுக்கு வந்து நிதியெல்லாம் சரியா தான் பகிரப்பட்டது, ஆனா இப்ப மாநில அரசு தான் வந்து மத்திய அரசு மேல சும்மா குறை சொல்றாங்கிற அளவுக்கு வந்து அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்ப நிதி அமைச்சரை வேற சந்திக்க போறாரு, இது அடுத்த கட்டம் எப்படி நகரும் அப்படின்னு எடுத்துக்கிறது சார்?
இந்த கடந்த முறை நம்ம சென்னையிலையும் தென் மாவட்டத்திலையும் மழை பெஞ்சு வெள்ளம் வந்து புயல் காத்தெல்லாம் அடிச்சு வாழ்வாதாரங்களே நாசமா போச்சுல்ல. அப்ப நம்ம வந்து தேசிய பேரிடர் மேலாண்மை குழுவை இங்க அனுப்பி அதை வந்து ஆய்வு செய்து இதை தேசிய பேரிடரா அறிவிங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். அவர்கள் தேசிய பேரிடராக அறிவிப்பதற்கு தயாராக இல்லை என்பது மட்டுமல்ல, தேசிய பேரிடர் நிதி தொகுப்பில் இருந்து கூட நமக்கு ஒரு ரூபாய் கூட கொடுப்பதற்கு அவர்கள் தயாராகவில்லை. மாநில தொகுப்புக்கு தர வேண்டிய பணத்தை கொஞ்சமாக அவர்கள் கொடுத்தார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. அதன் பிறகு பல முறை கேட்டிருக்கோம், நாங்க கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு பொய் சொன்னாங்க. என்ன பொய் சொன்னாங்கன்னா, மாநில அரசினுடைய தொகுப்பை கொடுத்தார்கள், ஒன்றிய தொகுப்பிலிருந்து ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. இப்ப H Raja போறாரு, அநேகமா நமக்கு கேட்கப்பட்ட தொகை எவ்வளவோ அதை பெற்றுக்கொண்டு வருவார் என்று நாம் நம்புவோம். ஒன்று. ரெண்டாவது, இந்த வழித்தடங்கள் எல்லாம் விருதுநகரிலிருந்து மதுரை, அதுக்கப்புறம் கோயம்புத்தூரிலிருந்து கேரளா, இப்படி பல வழித்தடங்களுக்கு இவ்வளவு பட்ஜெட் அவ்வளவு பட்ஜெட்னு அறிவிப்பு வெளியானது ரயில்வே பட்ஜெட்ல. அதுக்கப்புறம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் கூட ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. ஒரு ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க, ஆனா நாடாளுமன்றத்துல இவங்க சொன்னது 1300 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு சொன்னாரு. அந்த பேலன்ஸ் இருக்குல்ல, 1300 கோடியில ஒரு ரூபாய் தானே ஒதுக்குனாங்க, மீதம் இருக்கிற தொகையை ஒதுக்கி பெற்றுக்கொண்டு H Raja வருவார் என்று நாம் நம்புவோம். அதற்கு அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் புரட்சிக்கு வித்திட போகிற புரட்சியாளராக H Raja இருக்கிற காரணத்தால் 2026 வியூகம் பற்றி அவங்க கட்சியினுடைய வியூகங்கள் வகுப்பதற்காகவே ஒரு டைனமிக் லீடரை வச்சிருக்கிறாங்கல்ல, அமித்ஷான்னு பேரு. அமித்ஷா ஆபரேஷன்னா இந்தியாவே கிடுகிடுக்கும். அவர் தேர்தலில் வந்து வியூகம் அமைத்தால் அந்த வியூகத்தை எவருமே முனைமழுங்க செய்ய முடியாது என்று இவர்கள் பேசிய அமித்ஷா இப்ப பங்கருக்குள்ள போய் பதுங்கி கிடக்கிறாரு. அவருடைய தேர்தல் என்னன்னா, அவர் போட்டியிட்ட தொகுதியில எதிர்த்து போட்டியிடுற சுயேட்சை வேட்பாளர்கிட்ட எல்லாம் போய் கையில காலில் விழுந்து, ஐயோ நீங்க வாபஸ் வாங்கிருங்கய்யா, தயவு செய்து வாபஸ் வாங்கிருங்கய்யா, நாங்க ஜெயிக்கணும்யா, நாங்க ஜெயிக்கணும்யான்னு கெஞ்சிற நிலைமைக்கு அமித்ஷா தள்ளப்பட்டார். இதுதான் அமித்ஷாவினுடைய வியூகம். எனவே அந்த அமித்ஷாவோடு நேரில் சந்தித்து கலந்து பேசி 2026 பாஜக ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு முயற்சிகளை மேற்கொள்வார் என்று நாம் நம்புவோம். இவையெல்லாம் நம்பிக்கை உண்மையாகும் என்று சொன்னால் ஹெச் ராஜாவினுடைய சந்திப்பு அர்த்தமுடைய சந்திப்பு. ஆனால் இவையெல்லாம் நம்முடைய நம்பிக்கை தான். யதார்த்தம் என்னன்னு கேட்டா, பூஜ்ஜியத்தோடு இன்னொரு பூஜ்ஜியம் சேர்ந்தால் அது பூஜ்ஜியமாகவே தான் இருக்கும். 1 அல்லது 2 என்கின்ற எண்ணிக்கையிலான எண்கள் முன்னும் பின்னும் சேர்க்கப்பட்டால் மட்டுமே தான் அது எண்ணாக இருக்குமே தவிர, மற்றபடி பூஜ்ஜியமும் பூஜ்ஜியமும் சேர்ந்தால் எப்படி மீண்டும் ஒரு பூஜ்ஜியமே உருவாகுமோ அது போல ஹெச் ராஜாவாக இருந்தாலும் சரி, ரவியாக இருந்தாலும் சரி, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, தமிழகத்தை பொறுத்தவரையில் இவர்கள் ஜீரோ. இந்த ஜீரோவோடு இன்னொரு ஜீரோ சேருவது ஜீரோவாகவே தான் விடையாக அமையுமே தவிர எண்ணில் விடுதலை வராது என்பதை அழுத்தமாக நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
ரொம்ப ஆழமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.